கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் மின்னொளியில் துவங்கிய அளவிலான கைப்பந்து போட்டியை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான பதினைந்தாவது அகில இந்திய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் துவங்கியது. இப்போட்டியில் சென்னை, கேரளா, கோவை, மதுரை, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டுள்ளன. மின்னொளியில் துவங்கிய இந்த கைப்பந்து போட்டியின் துவக்க விழா நடைபெற்றது. இந்த துவக்க விழாவிற்கு கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மகளிர்களுக்கான கைப்பந்து போட்டியை துவக்கி வைத்தார். இதனையடுத்து முதல் போட்டியாக கேரளா அணியும் சென்னை அணியும் விளையாடியது. இரு அணி வீரர்களும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி ஆக்ரோஷமாக விளையாடினார்கள். மின்னொளியில் துவங்கியுள்ள இந்த கைப்பந்து போட்டி வருகின்ற ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இப்போட்டிகளில் வெற்றி பெறும் அணிகளுக்கு கேடயம் மற்றும் ரொக்க பரிசாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த துவக்க விழாவின் போது பர்கூர் கைப்பந்து கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் அசோகன், கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் பி சி சேகர், காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எல் சுப்பிரமணியன், மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பவாணன், மாவட்ட பொருளாளர் உமர், திட்டக்குழு உறுப்பினர்கள் நாஞ்சில் ஜேசு, ரகு, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ராஜகுமாரவேல், நாராயணமூர்த்தி, மாநில பொதுச் செயலாளர் ராஜேந்திரவர்மா, கலை பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, எஸ்சி எஸ்டி பிரிவு அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, மாவட்ட துணைத் தலைவர்கள் ரெகமத்துல்லா, விவேகானந்தன், கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நகர தலைவர் லலித் ஆண்டனி, பர்கூர் நகர தலைவர் யுவராஜ், தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் முத்துக்குமார், சேவாதள மாவட்ட தலைவர் தேவராஜ், மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஏபிசி விஜயன் வழங்கியிருக்கிறார்கள் என்பதை மனமார்ந்த நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.